ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சிம்பிளாக ஒரு கஞ்சி தான். இந்த கஞ்சியோட நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ ஒரு சின்னதாக ஒரு மருத்துவ குறிப்போட நம்ம சமையலை துவங்கலாம். ஒவ்வொரு பூக்கள்லையுமே மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது. இந்த டிசம்பர் பூச்செடியில் நம்மளுக்கு என்ன மருத்துவ குணம் இருக்குன்னு நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். எதுக்கு இதை மருந்தாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்த செடி குழந்தைகளுக்கு இந்த வெயில் டைமில் வர்ற அக்கி கழுத்து முகங்களில் சின்ன சின்ன கொப்பளமாக குழந்தைங்களுக்கு பரவும். மேலே பரவாமல் இருக்கிறதுக்கும் உடனே சரியாகிறதுக்கும் இந்த டிசம்பர் பூவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிசம்பர் பூ இலை பூ ரெண்டையுமே பயன்படுத்திக்கலாம். இலை பூ ரெண்டையுமே மை போல் அரைச்சி விளக்கெண்ணெயில் காய்ச்சி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அக்கி பரவுன இடங்களில் இந்த பேஸ்ட்டை போட்டாவே சரியாயிரும். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம சமையலை துவங்கலாம். காலையில் சுறுசுறுப்பாக நம்ம வேலைகளை தொடங்குறதுக்கு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கஞ்சி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இந்த சம்மர் சீசனுக்கு ஏற்ற மாதிரி இந்த கஞ்சி இருக்கும். ரொம்ப எளிமையான முறையில் ஹெல்த்தியான கஞ்சி, எலும்பை வலுவாக்கக்கூடிய கஞ்சி இது. உடல் சோர்வை நீக்கி உடலை பலமாக்கக்கூடிய கஞ்சி இது. இந்த கஞ்சியில் கொஞ்சம் கூட கொழுப்பு சத்து எதுவுமே கிடையாது. ரொம்பவும் எளிமையான முறையில் எல்லார் வீட்லேயுமே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு கஞ்சி தான் இது, கருப்பு உளுந்து கஞ்சி. இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கருப்பு உளுந்து 1 கப் கருப்பு உளுந்து, அதில் பாதி அளவு பச்சரிசி, 200 கிராம் கருப்பு உளுந்து, 100 கிராம் பச்சரிசி. உங்ககிட்ட எந்த பச்சரிசி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிறோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து ஊற வச்சிடலாம். இப்போ இந்த கஞ்சி காலையில் சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட்டு, அதனால் நம்ம காலையில் சீக்கிரமே செய்யணுங்கிறதுனால இதை நைட்டே ஊற வச்சிடலாம். நைட்டு ஊற வச்சாதான் இது நம்ம காலையில் செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். இது முழுசாக நம்ம போடுற உளுந்துனால, தோலோடு இருக்க உளுந்துனால சீக்கிரம் ஊறாது. நம்ம சீக்கிரமே 7-8 மணிக்கெலாம் ஊற வச்சிட்டோம்னா காலையில் சீக்கிரமே செஞ்சிடலாம். நல்லா கழுவிடுங்க. இந்த மாதிரி நல்லா கசக்கி கசக்கி நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி கிளியராக தண்ணிக்குள்ளே இருக்கிறது தெரியணும். அந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா அழுக்க க்ளீன் பண்ணிடுங்க. தண்ணி இந்த அளவுக்கு நிறைய ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. நம்ம ஊற வச்ச உளுந்து இப்போ காலையில் எந்த அளவுக்கு ஊறியிருக்கு பாருங்கள். இப்போ தண்ணியோட கலர் கருப்பாக மாறி இருக்குது. இந்த தண்ணியை மட்டும் வடிச்சிட்டா போதும். மறுபடியும் பிசைஞ்சு அலச வேணாம். இதோட தோல் நல்லா பிரிஞ்சு தனித்தனியாக பிரியிற அளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இதை கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூட சேர்த்து அரைக்க வேண்டிய பொருட்களை சேர்த்துடலாம்.
20 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் வாசனை ரொம்ப பிடிக்காதுன்னா இதை விட கம்மியாகவே சேர்த்துக்கலாம். 2 மூடி தேங்காயுமே துருவி சேர்த்துக்கிட்டாச்சு. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் கொரகொரன்னு இல்லாமல் ஒரு பக்குவத்துக்கு இந்த மாவை அரைச்சிக்கணும். தாராளமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிறங்க. இப்போ அரைச்சிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நான் 2 டைமாக இதை பிரித்து அரைச்சிருக்கேன் மிக்சியில் அரைச்சதுனால. இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. நம்ம இனிப்பாக செஞ்சாலும் உப்பு சேர்த்தா தான் அந்த டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு சரியாக இருக்கும். நான் செய்கிற இந்த கஞ்சி தாராளமாக 7 பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கிறங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது நம்ம தண்ணி சேர்க்குறது. 3 லிட்டர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு தண்ணியை கலந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பு ஆன் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. பாத்திரம் கீழே சூடான உடனே அடியில் பிடிக்க ஆரம்பிக்கும். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. உளுந்து ஊறுற நேரம் மட்டும்தான் அதிகம். செய்கிற டைமுங்கிறது ரொம்பவே குறைவு. 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு உளுந்து கஞ்சி ரெடி ஆயிரும். கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கும்போது கஞ்சி நல்லா திக்னஸாக பின்னி வர்றது தெரியும். அப்போ நம்ம வந்து இனிப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேரெக்டாக கஞ்சியில் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து கட்டி வெல்லம் எடுத்துக்கிட்டதுனால தண்ணியில் காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்க போகிறேன். 3 டம்ளர் தண்ணியில் வெல்லத்தை இந்த அளவுக்கு கரையை காய்ச்சிக்கிறங்க. கரைஞ்சால் போதும். 300 கிராம் வெல்லம் நான் சேர்த்துருக்கேன். இனிப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இனிப்பே வேணாம் அப்படின்னா கூட நீங்கள் உப்பு மட்டும் சேர்த்து கூட இந்த மாதிரி கஞ்சியாக சாப்பிட்டுக்கலாம். கஞ்சியில் காய்ச்சின வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு உளுந்து கஞ்சி தயாராகிடுச்சு. இந்த கஞ்சி ரொம்பவே ஹெல்த்தியான கஞ்சி, கொஞ்சம் கூட கொழுப்பு சத்து இல்லாத கஞ்சி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். எல்லாருமே சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கஞ்சியில் உலர்ந்த திராட்சை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆப்ஷன் தான், தேவைன்னா சேர்த்துக்கிறங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. மூட்டு வலி, கை கால் சோர்வாக உள்ளவங்களுக்கு இந்த கஞ்சி அடிக்கடி வச்சு சாப்பிடுங்க. ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். காலையில் காப்பி டீ எதுவும் தேவையில்லை. காலையில் ஹெல்த்தியான இந்த பிரேக்ஃபாஸ்ட்டே உங்களுக்கு சுறுசுறுப்பாக காலையில் வேலைகளை தொடங்குறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.